நாங்கள் வந்து கொமிலால பார்டர் கிட்ட இருந்தோம் பங்களாதேஷில். எங்கள் பிளேஸ் கொஞ்சம் சேஃபாக தான் இருந்துச்சு. ப்ராப்ளம் எங்கள் பிளேஸில் இல்லைன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் சிட்டியில் இருக்க டாக்கால தான் மிகப்பெரிய ப்ராப்ளம், சுற்றி உள்ள ஏரியாஸ்லேயும் மிகப்பெரிய ப்ராப்ளம் தான். ஆனால் நாங்கள் அதெல்லாம் கேள்விப்பட்டு நாங்கள் பயந்து அன்னைக்கு நைட்டே ஃப்ளைட் டிக்கெட்லாம் செக் பண்ணோம். பட் அந்த ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் வந்து நாங்கள் புக் பண்ண புக் பண்ண அது கேன்சல் ஆகிட்டே இருந்துச்சு. நாங்கள் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சரி பார்டர் கிராஸ் பண்ணிடலான்னு சொல்லி இந்தியன் எம்பசி கிட்ட ட்ரை பண்ணும்போது அவங்க கஷ்டப்பட்டு எங்களை கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க வெளியே. அதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃப்ளைட் டிக்கெட் எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் பண்ணாலும் கேன்சல் தான் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால இது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. என் பேர் அஸ்விகா தான். நான் கிருஷ்ணகிரியில்.
நாங்கள் வந்து லாஸ்ட் ஒரு 1 வீக்காக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோங்க. லைக் எங்களுக்கு சாப்பாடு எதுவுமே கிடைக்கல. நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவங்கள வந்து உதவினால இப்போ பார்டருக்கு வந்து எம்எஸ்சி மூலியமாகவே வந்தோம். நாங்கள் அங்கேருந்து எங்களுக்கு கேம்ப் அமைச்சு கொடுத்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணாங்க. தென் எங்களுக்கு டிக்கெட்டும் போட்டு இங்கே சேஃபாக கொண்டு வந்து ரீச் பண்ணி விட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாகவும் நாங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மு.க. ஸ்டாலின் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். எங்களுக்கு வந்து இன்டர்நெட் கிடையாது, வீட்டில் வந்து யாருக்கிட்டையும் பேச முடியலை எங்களால். ஸோ அப்போதான் வந்து ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க, இங்கே கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு அங்கேருந்து இங்கே வரத்துக்கு. ஸோ அதை கான்டாக்ட் பண்ணப்போ தான் எங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா கிடைச்சிது, இந்த மாதிரி பார்டர்ஸில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேம்ப் வச்சுருக்காங்க, அந்த கேம்ப் மூலியமாக வந்துடலாம் அப்படின்ட்டு. எம்எஸ்சி மூலியமா இவங்க ஹெல்ப் மூலியமா தான் எம்எஸ்சியை கான்டாக்ட் பண்ணி எம்எஸ்சி கொண்டு வந்து எங்களை பார்டர்ல சேஃபாக விட்டாங்க. பார்டர்லேருந்து தமிழக இவங்க எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் திங் இன்டர்நெட் இல்லை வீட்டில் பேசுறதுக்கு, தென் உணவு சரியான சாப்பாடு இல்லை. 144 போட்டதுனால எங்களால் ஹாஸ்டலை விட்டு வெளியே போக முடியலை. ஸோ அங்கே வந்து நாங்கள் மெயின் டாக்கா பக்கத்துலேயே இருக்கிறதுனால எங்களுக்கு த்ரெட்னிங்கும் அதிகமாக இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப அங்கே வந்து அடித்தது அதெல்லாமே எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸ்டில் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே டாக்கால படிக்கிறவங்க இன்னும் சிவியராக பாதிச்சிருக்காங்க.
அந்த இடத்துல மொத்தம் எத்தனை மாணவர்கள் இருந்தீங்க? இந்திய தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் யாராவது தாக்கப்பட்டாங்களா?
இல்லை, தமிழக மாணவர்கள் யாரும் தாக்கப்படவில்லை. இந்தியன்ஸ் யாரையுமே அவங்க வந்து அடிக்கலை.
உங்களுக்கு எம்பிசி சைட்ல ஏதாவது உதவிகள் செஞ்சாங்களா?
எம்எஸ்சி மூலியமா தான் நாங்கள் பாதுகாப்பாக பார்டருக்கு வந்தது.
போலீஸ் ப்ரொடக்ஷனோட பார்டர் வரைக்கும் கொண்டு வந்து விட்டாங்க.
உங்க பேர் என்ன?
என் பேர் ஆத்திஃபா. நான் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் கெங்கவலியிலிருந்து.
என்னோட பேர் வந்து ஹர்ஷிதா. என்னோட பேர் வந்து ஹர்ஷிதா. நான் பங்களாதேஷில் கொஞ்சம் பார்டர் கிட்ட இருக்க காலேஜில் படிச்சதுனால எங்களுக்கு அவ்வளோவா கலவரம் எதுவும் இருக்கல. ஆனால் நாங்கள் கேள்விப்பட்ட நியூஸில் வந்து ரொம்ப சிவியர், மற்ற இடத்துல ரொம்ப சிவியராக இருந்ததுனால நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் இடத்துல சிவியராக இல்லைன்றதுனால வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் எம்பசி வந்து நோட்டீஸ் விட்டாங்க, இந்த மாதிரி இந்தியன்ஸ் எல்லாருமே எவாக்குவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் விட்டதுனால எம்பசியோட ஹெல்ப் மூலயமா நாங்கள் பார்டர் வந்து ரீச் ஆனோம். அப்புறம் பார்டர்லேருந்து ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே அவங்களோட ஹெல்ப்னால அங்கே ஒரு ஸ்டே பண்ணுறதுக்கு பிளேஸ் கொடுத்துருந்தாங்க. அங்கே ஸ்டே பண்ணி ஃபுட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட் வந்து ஃப்ரீயாக புக் பண்ணி கொடுத்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்புறம் அந்த ஹெல்ப்னால நாங்கள் இன்னைக்கு இங்கே வந்துட்டோம். நாங்கள் இருந்த இடத்துல கலவரம் இன்னும் ஆரம்பிக்காத ஒரு இடமா இருந்துச்சு. எங்கள் இடம் பார்டருக்கு பக்கத்தில் இருந்ததுனால எங்கள் இடத்துல கலவரம் எதுவும் நடக்கல. ஆனால் நாங்கள் நிறைய விஷயம் கேள்விப்பட்டு டாக்கா சென்டர் கேபிட்டலில் வந்து ரொம்ப அதிகமாக கலவரம் நடந்துட்டு இருந்துச்சு.
இந்த உணவு கிடைக்கிறது ரொம்ப சிரமம் இருந்தது. எத்தனை நாட்கள் உங்களுக்கு உணவு கிடைக்கல? இந்த இன்டர்நேஷனல் எத்தனை நாள்?
உணவு வந்து லைக் நாங்கள் இருந்த இடத்துல நார்மலாக தான் இருந்துச்சு. என்னோட பேர் வந்து ஹர்ஷிதா. நான் வந்து கிருஷ்ணகிரி. சர்க்குலர் வந்து கண்ட்ரி விட்டு போங்கன்னு சொல்லலை, நீங்கள் காலேஜ்லேருந்து வெளியே வராதிங்க, ஹாஸ்டல்ஸ்லேயே இருங்க அப்படின்னு எங்களுக்கு நோட்டீஸ் விட்டாங்க. எவ்வளோ நாள் லீவ் இருக்கும் அப்படி எதுவுமே சொல்லாமல் லைக் இருக்காது, லீவ் காலேஜ் இருக்காதுன்னு நோட்டீஸ் வந்தோம்.
என் பேர் சஞ்சய். ஃபைனல் இயர் படிக்கிறேன். மதுரையிலேருந்து போயிருந்தேன். ஆக்சுவலாக centre of Dhaka, like Chennai மாதிரி அங்கே டாக்கா இருக்குது. அங்கே தான் மெயின் அஃபெக்ட் ஆகுது எல்லாமே. ஸ்டூடெண்ட்ஸும் இன்னும் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸும் நிறையா பேர் அங்கே இருக்காங்க. எப்படி வர்றதுன்னு தெரியல. நாங்கள் எல்லாமே கொஞ்சம் அவுட்டரில் இருந்து வந்தது. ஈஸியாக பார்டர் வந்துட்டோம். அங்கேருந்து சேஃபாக கொண்டு வந்துட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி. ப்ளஸ் எங்களை மெயினாக காண்டாக்ட் பண்ணாலும் அப்துல்லா எம்பி அப்துல்லா அவர் காண்டாக்ட் பண்ணி கரெக்டாக மு க ஸ்டாலின் ஹெல்ப் மூலியமாக, அவர் சார் மூலியமாக நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோம். மெயினாக இன்னும் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸும் நிறையா அங்கே இருக்காங்க. அவங்க இன்னும் பேரண்ட்ஸ்டே காண்டாக்ட் பண்ணி இன்னும் பேசலை. இன்னும் எவ்வளோ பேர் எந்தெந்த காலேஜில் இருக்காங்கன்னு தெரியல யாருமே. பட் எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 30 to 40 members எல்லாம் ஆல் ஓவர் இருக்காங்க. அவங்க இன்னும் ஆனால் வரல. பட் நாங்கள் வந்துட்டோம். பட் அவங்களுக்கு என்ன இது என்னன்னு தெரியல. அவங்களோட பேரண்ட்ஸ்லாம் என்ன காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன ஆச்சு அது மாதிரி இன்னும் இருக்காங்க. அவங்கள எவாக்கேட் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்டாக வச்சுக்கிறேன். ப்ளஸ் இல்லை, ஆக்சுவலாக லாஸ்ட் 4 to 5 days வந்து டக்குன்னு மாறிடுச்சு. நெட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியல. அதுக்கு முன்னாடிலாம் பயங்கரமாக இருந்துச்சு. பயங்கரமாக உள்ள வெட்டுறது, ஷூட்டிங்கு, பாம்பிங் அந்த அளவுக்கு போயிருந்துச்சு. இதே என் கசின் வந்து டாக்கால படிச்சிருந்தா அவ சொல்லி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஏன்னா நெட் எல்லாமே ஆஃப் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு எதுவுமே தெரியல. மெயினாக இதனால எங்கள் பேரண்ட்ஸ் மூலியமாகவும் நாங்கள் காண்டாக்ட் பண்ண முடியல, சொல்ல முடியல, பயமாக இருந்துச்சு. இந்தியன் எம்பசியும் எங்களை ஹெல்ப் பண்ணி ரெஸ்கியூ பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு, ப்ளஸ் ஐயா அவர்களும் ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் சார் அவர்களும் கரெக்டாக நாங்கள் கல்கட்டாலேருந்து இங்கே வர அளவுக்கு ஹெல்ப் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க.
வாட்ஸ்அப் குரூப், இப்போ வாட்ஸ்அப் குரூப் போட்டு இது பண்றதால செய்திகள் அவங்களுக்கு கிடைச்சி உடனடியாக தொடர்பு கொள்றாங்க.
இல்லை, இப்போ திருப்பியும் நாங்கள் போகணுன்னா எங்களுக்கு என்ன ஒரு அசூரன்ஸ் இருக்குது இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திருப்பி இது நடந்தால் இந்த சூழ்நிலை இருக்கும்.
அதான்
எங்களோட ரெக்வஸ்ட் என்னன்னா இதெல்லாம் நடக்காது, நீங்கள் இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லணும்.
சொல்றாங்க பாரு, 10 நிமிஷத்துல டிக்கெட் வந்துடுதுன்னு.
ஏன்னா 1 வீக்லேயே அவங்க காலேஜ் அனௌன்ஸ் அவங்க பண்ணுவாங்க.
நீங்க சொல்லுங்க, வாட்ஸ்அப் குரூப் மூலமா தமிழக அரசு கொடுத்த வாட்ஸ்அப் குரூப் டீட்டெயில்ஸ்ல அதுதான் கொடுத்துருக்கோம்.
பட் எங்களுக்கு என்ன அசூரன்ஸ் வேணும்னா இந்த ப்ராப்ளம் வந்து திருப்பியும் நடக்காது, நீங்கள் போகலாம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிற வரைக்கும் நாங்கள் போக மாட்டோம்னு ஒரு இது சொல்கிறோம்.
ஆமா.
ஏன்னா அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ்?
ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் எனக்கு. பட் என் கசினை கான்டாக்ட் பண்ணுறது, அவள் சென்டர் ஆஃப் சிட்டியில் இருந்திருக்கா. அவள் பயங்கரமாக அந்த பாம்பிங் ஷூட்டிங்லாம் பார்த்து ரொம்ப பயந்து என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி, ஆனால் அவள் இன்னும் வரல ஆக்சுவலாக. ஸோ
அவங்க தொடர்பு கொள்றதுக்காக முயற்சி பண்ணீங்களா?
எங்கள் லோக்கல் நம்பர் வந்து கால் பண்ணி பேச முடியும். பட் இன்டர்நேஷ்னல் கால் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட யாரும் பேச முடியல, அவங்களால எதுவும் பண்ண முடியல ஆக்சுவலாக. சாப்பாடு அவங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாமே சாப்பாடு எல்லாமே நார்மலாக சாப்பிட்டுட்டு நார்மலாக இருந்துச்சு.
பேர் சொல்லுங்க, எந்த ஊரு?
Sanjay Krishna, final year from Madurai. Madurai.
நீங்கள் வந்துடுங்க. வாட்ஸ்அப் குரூப் மூலியமா
அது நீங்க
சார், நாங்கள் வந்துட்டு நேற்று ஈவினிங் ஒரு 7 o'clock கிட்ட பார்டர் கிராஸ் பண்ணோம்.
கேம்பஸ்குள்ள சேஃபாக தான்.
ஆமாம்,
பார்டர் கிராஸ் பண்ணிட்டு அங்கேருந்து அகர்த்தலா வரதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு. அங்கே வந்தோடனே வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்ப்லைன் நம்பர் கிடச்சது. ஹெல்ப்லைன் நம்பர் கால் பண்ணிட்டு, கால் பண்ண உடனே வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் மட்டும் கிரியேட் பண்ண சொன்னாங்க. கிரியேட் பண்ணி நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிட்டு ஒரு 10 மினிட்ஸ்ல எங்களுக்கு டிக்கெட் வந்துருச்சு. மொத்தம் ஒரு 15 மெம்பர்ஸ் இருந்தாங்க காலேஜில். ஒரு 10 மினிட்ஸ்ல எங்களுக்கு டிக்கெட் வந்துருச்சு.
மாணவர்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப் ரொம்ப ரொம்ப மிக மிக அவசியம் பயன்பட்டது.
சூர்யா, கிருஷ்ணகிரி.
அது மூலியமா இவங்க தகவல் கொடுத்த உடனே தான் அதுக்கு பிற்பாடு இவங்களுக்கு டிக்கெட் எடுக்க முடிஞ்சது.
அதுக்கடுத்து இன்னொரு
எடுத்த உடனே அதுதான் 10 நிமிஷத்தில் அவங்களுக்கு டிக்கெட் வந்துடுதுன்றது.
எம்பசியோட டச்சில்
இல்லை இல்லை இல்லை, அது தொடர்பு கொள்றதுக்காக தான்.
ஆக்சுவலாக எம்பசிலேருந்து கால் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
ஆமாம்,
யார் யாரெல்லாம் எம்பசி கால் பண்ணுறாங்களோ அவங்க அடுத்த செகண்டே வந்து ரெஸ்கியூ டீம் அனுப்பிச்சுட்றாங்க காலேஜஸ்க்கு. அங்கேருந்து போலீஸ் வந்து ரெஸ்கியூ பண்ணி சேஃபாக கூட்டு வந்து பார்டர் விட்டுறாங்க.
அதில் எத்தனை டீம் நம்ம போட்டிருக்கோன்றது சொல்லுங்க.
பார்டர் விட்டோடனே இந்த சைடு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க. டேக் ஓவர் பண்ணி அங்கேருந்து அடுத்த ஃப்ளைட் என்ன அவைலபிளாக இருக்கோ அடுத்த செகண்டே புக் பண்ணி கொடுத்துட்றாங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இப்போ தொடர்பு கிடைக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஈஸியாக ரீச் பண்ணிடுறாங்க. இப்போ தொடர்பு கிடைக்கக்கூடாது இருக்கிற மாணவர்கள், இப்போ உங்க கூட படிக்கிறவங்க, வந்தவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து எப்படி ரீச் பண்ண முடியுது? அவங்களுக்கு உண்டான தேவைகளை எப்படி பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க?
லைக் இன்சைட் காலேஜ்குள்ளே இருக்க வரைக்கும் நமக்கு சேஃபு.
இன்சைடு சேஃபாக தானே இருக்கு.
காலேஜ்க்கு வெளியே வரப்போ தான் நமக்கு வந்துட்டு காலேஜ்க்கு வெளியே வந்துட்டு நார்மலாக அவங்க ஊர் கண்ட்ரி காலேஜோட ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் போராட்டம் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம காலேஜ் உள்ள இருக்க வரைக்கும் சேஃப். பட் ஆனாலுமே சில காலேஜஸ்குள்ளே போகிறாங்க. அது வந்துட்டு எம்பசிக்கு வந்து ட்ரை பண்ணுறதா இருக்காங்க. இந்தியன் எம்பசி முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனால் ஒன்ஸ் நாங்கள் எம்பசி ரீச் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் 10 to 15 minutes நமக்கு டிக்கெட் வந்துடுது.